ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி. என் செல்ல பிள்ளையே, சற்று நேரத்தில் உனக்கான ராஜயோகம் தொடங்கப் போகிறது. நீ நினைத்ததெல்லாம் நடக்கும். இது முருகனின் வாக்கு. என் செல்ல பிள்ளையே, உன்னில் எழும் தேவையில்லாத மனம் வருந்தும் சிந்தனை எழும் காரணம் என்ன தெரியுமா? ஒன்றை நீ பத்தாக பார்க்கின்ற உன் கண்கள் அல்ல, உன் மனம்தான். உன்னை அறிய நீ யாரிடமும் எதையும் கேட்க வேண்டாம். உன் கண் முன்னே யார் என்று காட்டுகிற கண்ணாடி முன் நின்றுவார். நீ நிற்பதை போன்ற உன் உருவம் நேர்மறை என்று நினைத்து உன்னை கண்ணாடியில் காணும்போது எதிர்மறை, அதாவது உன் வலது கைகள் இடது கையாய் தோன்றும். அதில் உன்னை மாறி காண்பிக்கின்றது என்று கூறுகிறாய். ஆனால் அதுதான் உன்னை உண்மையாக வெளிக்காட்டுகிறது. கைகள் திசை மாறி காண்பிக்கலாம், ஆனால் உன் ஆன்மாவை காட்டும் உண்மையான ஒரு பொருள் அந்த கண்ணாடி தான். அதில் நீ உன்னை நினைக்கின்ற எண்ணம் உயர்த்தி பேசி அந்த கண்ணாடி முன் நின்று பார். உன் உயரங்கள் எவ்வளவு குள்ளமாக இருக்கின்றது என்பதை அறிவாய். இதுவே உன்னை தாழ்த்தும் விஷயங்களை யோசித்துப்பார் சற்று. அவைகள் தோல்வியாய் இருக்கலாம், ஆனால் அவை உனக்கு தந்த வைரமான பொக்கிஷ அனுபவம். அந்த அனுபவத்தின் பாடங்கள் வெற்றியை விட கோடி மடங்கு பெரியது. வெற்றி என்பது தற்காலிகமாகத்தான் வருவது. அது உன்னை பக்குவமடைய வைத்து நீ எப்படி இருக்க வேண்டும் என்று உனக்கு சொல்லி உன் பிறப்பை புனிதமடையதாய் மாற்றும். ஆனால் தோல்வியில் நீ உணர்ந்த பாடங்கள், அவற்றின் அனுபவம் வாழ்க்கையில் வெல்ல வைக்கும். இதுதான் உண்மையான வெற்றி. ஆகவே நான் சொல்லும் வழிகளில் நீ சென்று கொண்டிருக்கிறாய். நிழலுக்கும் நிஜத்துக்கும் உள்ள வேறுபாட்டை அறிய ஆரம்பித்து விட்டாய் அல்லவா? அதேபோல்தான் வாழ்க்கையில் நினைத்தது கிடைப்பதற்கும் கிடைக்காமல் இருப்பதற்கும் அவரவர் கர்மாதான் காரணம். நிர்ணயிக்கப்பட்ட விஷயங்கள் என்பது நிஜமான உன் வாழ்வில் நடப்பவை. எல்லாவற்றுக்கும் ஏதாவது ஒரு காரணம் இருக்கும் அல்லவா? ஆகவே அவரவர் துன்பத்திற்கும் இன்பத்திற்கும் எல்லோருடைய மனமேதான் காரணம். இந்த வாழ்க்கை என்பது யாது என்று உன்னிடம் கேட்டால் நீ என்ன சொல்வாய்? நீ சொல்லும் பதிலிருந்துதான் என் லீலையின் அடுத்த பெரும் பங்களிப்பு உன் வாழ்வில் நடைபெறும். முருகப்பெருமானே, வாழ்க்கை என்றால் ஒரு பிறப்பின் நோக்கம் அறிந்து வாழ்வதற்கும் ஆன்மா என்ற உருவமற்ற உணர்வுகளுக்கு மதிப்பளித்து அதனை நடைமுறையில் செலுத்தி அதற்கான முக்கியத்துவம் கொடுத்து அதனை நிறைவு செய்வதில்தான் வாழ்க்கை என்ற சொல்லுக்கும் அர்த்தமும் அதன் பயனும். ஆகவே இந்த பதில் உன்னிடத்தில் வருகிறதா என்பதை முதலில் கேட்டுப்பார். இந்த வாழ்க்கை என்பது அன்பு, பாசம், விசுவாசம், நம்பிக்கை, பக்தி என்ற உணர்வுகளால் நிறைந்த ஒன்று.
ஆகவே ஒருவருக்கு இதை நம்மால் வழங்க முடியவில்லை என்றால் உன் பிறப்பின் முக்கியத்துவம் அறிந்தும் கோபம், வெறுப்பு, பகைமை என்ற வேண்டாத உணர்வுகளால் உன் ஆன்மாவைப் போல் உள்ள மற்றொரு ஆன்மாவிற்கு நன்றாக தெரிந்தும் இந்த வழியை கொடுக்கிறாயே, அதனால் உன்னுள் இருக்கும் நல்லது அடியில் போய் தேங்கிக் கொள்கிறது. நான் மட்டுமா இதை செய்கிறேன்? மற்றவர்களும் என்னிடத்தில் எதிர்மறை உணர்வுகளை காண்பிக்கிறார்களே, நான் என்ன செய்வது? மற்றவரும் என்றால் யார் அவர்கள்? உனக்கு உன் ஆன்மா இல்லை. அவர்கள் முதலில் உன் ஆன்மாவிற்கான பங்களிப்பை கொடுத்து அதனை மதிக்க கற்றுக்கொள். பிறகு மற்ற ஆன்மா என்ன செய்கிறார்கள் என்ற யோசனையை செய். மாற்றம் என்பது ஒருவரிடத்தில் ஆரம்பிக்கும் ஒரு புத்துணர்வான எழுச்சி. அதை உன்னிடத்தில் கொண்டு வரவே என்னுடைய இத்தனை போராட்டங்களும் உனக்காக மாறுதலுக்கான நடைமுறைகள் தொடங்கிவிட்டது. நீயும் மனதளவில் உன்னை தயார் செய்து கொள். புதிய வாழ்க்கைக்கு என் அன்பளிப்பும் என் பாசமும் என் அருளும் என் அன்பும் என் உயிரும் என் மூச்சும் என் பிள்ளையான உனக்கே இந்த முருகப்பெருமான் தருகிறேன். என் முழு மனதில் இடம் பிடித்து எனது அருளும் ஆசீர்வாதமும் உனக்கு எப்பொழுதும் உண்டு. அதேபோல் நீ என்னிடம் கேட்கலாம், ஒரு நாள் போவது ஒரு யுகமாக தெரிகிறது என்று புலம்பிக் கொண்டிருக்கிறாய். நான் இதுவரை எத்தனை யுகங்களை பார்த்திருக்கிறேன், எத்தனை பேர் வந்தார்கள் போனார்கள். அவர்களில் பெரும்பாலானோர் இப்படித்தான் உன்னை போல புலம்பி தவித்தார்கள். சிலர் மடிந்து போனார்கள், சிலர் எதிர்த்து போராடினார்கள். எல்லாம் முடிந்து அவர்கள் வேறு ஜென்மம் எடுத்தும் கழித்து விட்டார்கள். இனி வருபவர்களுக்கு இதுதான் நிலை. ஆகவே தோல்விகளையும் கஷ்டங்களையும் கண்டு ஓடி ஒளியாதே, தைரியமாக எதிர்த்து போராடு. இந்த ஜென்ம கண் கடமைகள் அனைத்தையும் இந்த ஜென்மத்திலேயே முடித்துவிடு. அதற்காக எதிர்வரும் கஷ்டங்களை ஏற்று போராட மனதை பக்குவப்படுத்து. முடியாத போதெல்லாம் முருகா முருகா என்று மனதிற்குள் என்னுடைய நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. என்னை கும்பிடுவதற்கு வழியை தேடி அழியாதே. நான் உனது உள்ளத்திலேயே குடியிருந்து வருபவன். எனக்கு சடங்கு சம்பிரதாயங்களோடு தான் பூஜை செய்ய வேண்டும் என நினைக்காதே. எப்போதும் என்னை நினைத்து கொண்டிரு, அது போதும். அப்போது என் பலம் உனக்குள் ஊடுருவி உன் கஷ்டங்களை தவிடு பொடியாக்கிவிடும். ஆகவே உனக்காக எதிராக செயல்படுபவர்களையும் துன்பம் விளைவிக்க நினைப்பவர்களையும் நிர்மூலமாக்கிவிடும். உனது விருப்பங்கள் நிறைவேற பிரார்த்தனை செய். வெறும் பிரார்த்தனையினால் உனது பிரச்சனைகள் தான் நான் நிச்சயமாக முடித்து வைப்பேன். என் செல்ல பிள்ளையே, உனது வாழ்க்கையில் சில நினைவுகள் உன் மனதில் வடுவாய் அமர்ந்து உள்ள உன்னை அழுத்தி உன்னை முன்னேற விடாமல் உன்னை வேதனை என்னும் படுகுழியில் தள்ளி உன் வாழ்க்கையில் நீ முன்னேற வேண்டும் என்ற எண்ணத்திற்கு அது தடையாய் இருக்கிறது.
இது தெரியாமல் ஏன் குழம்பி போயிருக்கிறாய்? நீ எதிர்காலத்தை யோசித்து எடுத்த முடிவை அவர்கள் யோசிப்பது இல்லை. நீ அவர்களை காயப்படுத்தினாய் என்பது மட்டும்தான் அவர்களுக்கு புரியும். அவர்களுக்கான சூழ்நிலை புரிந்துதான் தான் முடிவை நீ எடுத்தாய் என்பது அவர்களுக்கு புரியாது. ஆகவே அதை எதிர்பார்த்தால் கடைசியில் நீதான் காயப்பட்டு நிற்பாய். உன்னை தவறாக புரிந்து கொண்டார்கள், நம்மை நேசித்தவர்கள் என்று தானே வேதனை அடைகிறாய். நிச்சயமாக அதற்கு கவலையே படாதே. ஏனென்றால் உனக்காக உன் முருகப்பெருமான் நான் இருக்கின்றேன். உன்னை நிச்சயம் நான் முன்னேற வைத்து வெற்றி வர வைப்பேன். என்னை நம்பு, பொறுமையாக இரு. எல்லாவற்றுக்கும் கடக்க நான் உதவுகிறேன். உன் மனதை மட்டும் என்னிடம் நிறுத்தி அமைதியாக இரு. பிறகு உனக்கு நடப்பதெல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். அதற்காக நான் உன்னுள் இருக்கும் பக்தியைக் கண்டு நான் வியக்கிறேன். உன் அன்பு உணரும் நிமிடங்கள் என் கண்களில் இருந்து ஆனந்த கண்ணீர் வருகிறது. என் பிள்ளைக்கு முருகா என்றால் உயிராய் நினைக்கும் என் குழந்தை பக்தியும் பாசமும் செலுத்துகிறாய். ஆகவே அதனுடன் உன்னிடம் நான் எதிர்பார்ப்பது இன்னும் கொஞ்சம் பொறுமையாகவும் நம்பிக்கையும் தான். உனக்கான பரிசை நான் நிச்சயம் தருவேன். உன் அம்மாவாகவும் உன் அப்பாவாகவும் என் கண்ணிமையில் வைத்து கருவறையில் காப்பது போல் உன்னை காத்து வருகின்றேன். நீ என்னுடைய செல்லப்பிள்ளை. ஆகவே நம்பிக்கையுடன் உன் வேலையை செய். கண்டிப்பாக இந்த முறை உனக்கானது நிச்சயமாக உன் கையில் கிடைக்கும். உன் வாழ்வில் எந்த குழப்பங்களும் இல்லை. அதனால் தெளிவாக இரு. இனி உன் வாழ்க்கையில் தோல்வி என்பதே இல்லை, வெற்றி என்பதுதான். ஆம், உனக்கானது நிச்சயமாக எல்லாம் நல்லது நடக்கப் போகிறது. ஆம் பிள்ளையே, சற்று நேரத்தில் உனக்கு ராஜயோகம் தொடங்கப் போகிறது. இதனை கேட்டு முடித்த நேரத்தில் உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நினைத்தது நடக்கும். இது முருகனின் அருள் வாக்கு. ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.